ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, 24/3/2025 சீதாதேவி விரதம் எப்படி நாம் இருக்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. பங்குனி மாதம் சீதாதேவி பூமியில இருந்து அவதரித்த இந்த நாள் தான். இவ்வருடம் வந்து திங்கட்கிழமை மார்ச் 24ஆம் தேதி வந்து வரப்போகிறது. அதாவது பார்த்தீங்கன்னா, பொறுமையின் அடையாளமாக இருக்கும் சீதா பிராட்டியார் தன் கணவன் ராம பிரானோடு வந்து பதிவிரதையாக வந்து எப்படி வந்து ஒற்றுமையாக இருந்தாரோ அதே போலதான் பெண்களும் தன் கணவருடன் வந்து சண்டை சச்சரவு இல்லாமல் நீண்ட காலம் ஒற்றுமையுடன் இருக்கணும்னு சொல்லி விரதம் இருந்து அன்றைய நாள் வந்து சீதா தேவியை எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்கலாம். பொறுமை, அர்ப்பணிப்பு, தியாகம், அடக்கம், தாய்மை அனைத்தும் வந்து ஒரு சேர கொண்டிருப்பவள் தான் சீதா தேவி. அன்னை பூமாதேவியின் புதல்வியாக தேவி இருக்கிறார். இவரின் வந்து அருள் கிடைக்கணும்னு சொன்னா பெண்கள் கொடுத்து வச்சிருக்கணும்னு தான் சொல்லணும். அதாவது பார்த்தீங்கன்னா, சீதாவின் அருள் இருந்தால் வந்து கன்னி பெண்களுக்கு ராமபிரான் போல அழகும் பண்பும் குணமும் நிறைந்த நல்ல கணவன் கிடைக்கும் வாய்ப்பு இருக்கிறதுன்னு சொல்லப்படுகிறது. அதே போலதான் கணவன் மனைவிக்குள்ள வந்து ஒற்றுமை இல்லாமல் கருத்து வேறுபாடுகள் இருந்தால் கூட இந்த விரதம் இருந்து வழிபட்டால் வந்து புரிதல் உண்டாகி ஒற்றுமை பலப்படும் அப்படின்னு சொல்லியும் கூறப்படுகிறது. சீதாதேவி விரதம் அனுஷ்டிப்பது எப்படி? சீதாதேவி அவதரித்த இந்த நாள்ல வந்து சீதாதேவி விரதம் அனுஷ்டிக்கப்படுகிறது. திருமணமான பெண்கள் வந்து கணவனுக்காகவும் கன்னி பெண்கள் நல் வரன் வந்து அமையணும்னு சொல்லியும் விரதம் இருக்கணும்னு சொல்லுவாங்க. காலையில எழுந்து குளித்து முடித்துட்டு சுத்தபத்தமாக வந்து பூஜை அறையை வந்து தயார் செய்யணும். அதாவது பாத்தீங்கன்னா, சீதா ராமனுடன் வந்து ஹனுமரும் லக்ஷ்மணனும் இருக்கும் படத்தை வந்து மஞ்சள் தடவிய மனையில வந்து வைக்கணும். படத்திற்கு துளசி மாலை தயார் செய்து அணிவிக்கணும். சந்தனத்துடன் பன்னீர் கலந்து பொட்டு வைத்து குங்குமம் வையுங்கள். சீதாதேவிக்கு நெய்வேத்தியம் படைக்க இனிக்க இனிக்க வந்து சர்க்கரை பொங்கல் தயார் செய்து கூட நீங்க வாழை இலையில படைக்கலாம். பிறகு வந்து சுண்டல், பானகம், நீர் மோர், இளநீர், பாயாசம், தயிர் சாதம், பால் பழங்கள் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் வைக்கலாம். அதாவது உங்களால் வந்து என்ன முடியுதோ அதை வந்து நீங்கள் தயார் செய்து வைத்தாலே போதும். பிறகு வந்து பூஜை அறையில் 2 குத்து விளக்குகளை வைத்து அதில் வந்து நல்லெண்ணெய் அல்லது நெய் விட்டு வந்து நீங்கள் தீபம் ஏற்றுங்கள். அதுக்கு பிறகு சீதாதேவியின் வந்து சகஸ்ரநாமம் வந்து சொல்லி மனம் மிகுந்த புஷ்பங்களால் 108 முறை வந்து அர்ச்சனை செய்யுங்கள். பிறகு வந்து சீதாராமன் கதையை வாசிங்க. பிறகு ஸ்ரீராம ஜெயம் எனும் மந்திரத்தை 108 முறை எழுதலாம். மாலையில் ஹனுமன் கோவிலுக்கு சென்று அனுமரை வந்து வழிபாடு செய்யலாம். ராமர் கோவிலுக்கு சென்று ராமரையும் சீதைக்கையும் வழிபட்டு வரணும். அவர்களுக்கு துளசி மாலை சாற்றி வேண்டுதலை வைக்கலாம். அது மட்டும் இல்லாமல் கோவிலில் மகா அபிஷேகம் பார்த்து தரிசிக்கலாம். கோவிலில் வந்து சீதாராம கதைகளை வந்து சொல்வார்கள். அதையும் நீங்கள் கேட்டு ரசிக்கலாம். இப்படி அன்றைய தினத்தை வந்து சீதாதேவி வழிபாடு செய்து விரதத்தை வந்து அனுஷ்டிப்பவர்களுக்கு தன் மனதுக்கு ஏற்றவாறு நல்ல கணவனும் கட்டிய கணவன் மனம் மாறி தன் மனதுக்கு வந்து பிடித்தபடியும் வந்து கிடைப்பார் என்பதுதான் பக்தர்களுடைய நம்பிக்கை. முழுமையாக விரதம் இருக்க முடியாதவர்கள் வந்து நீங்கள் நீராகாரங்கள் மட்டுமே எடுத்துக்கொண்டு விரதம் அனுஷ்டிக்கலாம், தவறு கிடையாது. இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.